திருச்சி பொன்மலை ஜி கார்னர் அருகே பாலத்தில் ஏற்பட்ட பழுது காரணமாக மன்னார்புரம் முதல் செந்தண்ணீர்புரம் வரை சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொங்கல் முடிந்து ஊர் திரும்பும் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இஸ்லாமிடம் கேட்கலாம். இஸ்லாம், விரிவான தகவல்.
திருச்சியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை பொன்மலை ஜி கார்னர் பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பாலம் கடந்த 12ஆம் தேதி வந்து பழுதடைந்தது. அந்த பாலத்தினுடைய தூண் அருகே இருக்கக்கூடிய பக்கவாட்டு சுவரிலிருந்து கற்கள் வந்து சரிந்தன. இப்ப அதன் காரணமாக கடந்த 12ஆம் தேதி முதலே அந்த பாலத்துல வந்து போக்குவரத்து வந்து முழுமையாக வந்து தடை செய்யப்பட்டு ஒரு வழி பாதையாக வந்து மாற்றப்பட்டது. இந்த சாலையை பொறுத்தவரையும் வந்து தென் மாவட்டம் மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் வந்து சென்னைக்கு செல்பவர்கள், சென்னையிலிருந்து தென் மாவட்டங்கள் செல்பவர்களுக்கு ஒரு பிரதான சாலையாக இந்த சாலை வந்து இருந்து வருகிறது. இந்த போக்குவரத்து தடைப்பட்டதால் ஒரு வழி பாதையாக இருக்கக்கூடிய காரணத்தினால கடந்த 12ஆம் தேதி முதலே வந்து அந்த பகுதியில வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக ஏற்பட்டுச்சு. இப்ப கடந்த 3 நாட்களாக பொங்கல் விடுமுறை தினம் என்பதால் சற்று அந்த போக்குவரத்து நெரிசல் குறைவாக இருந்த நிலையில இன்று மீண்டும் விடுமுறை முடிந்து சென்னை மற்றும் வட மாவட்டங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த சாலையை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து செல்லக்கூடியவர்கள் இந்த சாலை வழியாக தான் வந்து செல்ல வேண்டும். அதன் காரணமாக இந்த ஒரு வழி பாதையாக வந்து செல்ல வேண்டும் என்பதன் காரணமாக மன்னார்புரத்திலிருந்து செந்தண்ணீர்புரம் வரை இதற்கு இடைப்பட்ட பகுதியில தான் இந்த ரயில்வே மேம்பாலம் வந்து இருக்குது. ஜி கார்னர் பகுதிக்கு அருகே தான் இந்த மேம்பாலம் வந்து இருக்கு. அது காரணமாக மன்னார்புரத்திலிருந்து செந்தண்ணீர்புரம் வரை இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வாகனங்கள் வந்து ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் வந்து இருக்கு. கனரக வாகனங்களுக்கு இந்த பாலம் வந்து பழுதடைந்த முதலே வந்து கனரக வாகனங்களுக்கும் முழுமையா வந்து இந்த பகுதியில வரக்கூடாது என தடை விதிக்கப்பட்டு அவை இந்த திருச்சி மாநகருக்குள் வராமல் சுற்றி மாற்றுப்பாதையில் வந்து அனுப்பிவிடப்பட்டு இருக்கு. மற்ற வாகனங்கள் வந்து இந்த பகுதியில தான் செல்லக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கு. அதன் காரணமாக ஒரு போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக வந்து காணப்படுகிறது. சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து இருக்கு. வாகனங்களும் மெதுவாக சாலையை கடந்து, ஏன்னா ஒரு வழி பாதையாக இருக்கக்கூடிய காரணத்தினால இருபுறமும் வந்து அது ஒரு வரக்கூடிய வாகனங்கள் வந்து அதே பகுதியை வந்து பயன்படுத்தியதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்த அதை சரி செய்யும் பணியில வந்து போக்குவரத்து காவலர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதிகப்படியான வாகனங்கள் வரக்கூடியனால அதனை சரி செய்யக்கூடிய வந்து போக்குவரத்து காவலர்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த பாலம் வந்து அது முழுமையா வந்து ஆய்வு செய்ய தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதே போல NIT, IIT வல்லுநர்கள் ஆய்வு செஞ்சு தற்பொழுது அந்த பாலத்தை வந்து சீரமைக்கும் பணி வந்து தொடங்கி நடைபெற்று இருக்கு. ஆனால் இன்னும் வந்து 30 நாட்கள் ஆகும் வந்து கூறப்பட்டிருக்கு. அந்த பாலத்தை வந்து முழுமையாக வந்து சீரமைத்து போக்குவரத்தோட 30 நாட்கள் வந்து ஆகும் வந்து கூறப்பட்டிருக்கு. அதுவரை ஒரு வழி பாதையாக தான் செயல்படும். இந்த ஒரு வழி பாதையை பயன்படுத்தி தான் வாகனங்கள் வந்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்கு. இந்த நிலையில பண்டிகை முடிந்து ஒரு 3 நாட்கள் தொடர் விடுமுறை முடிந்து வெளியூர் செல்லக்கூடிய நிலையில இது அதிக அளவிலான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.